வணக்கம் அங்கிள் விஜய் என்னடா அங்கிள் அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா அதாவது மதுரை மாதிரி ஒரு கெத்தான மாசான ஒரு ஊர்ல வந்துட்டு நீங்க அந்த பாண்டிச்சேரி முன்னூறு ஓட்டு கவுன்சிலர் புஸ்ஸி இப்படி எல்லா பேருமே பூமர் மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க அது யாரு அந்த லாட்ரி பையன் ஆதவ் அது என்ன சொல்ற தம்பியே வா தலைமை இருக்க வா அப்படின்னு அண்ணா சொன்னாருன்னு விஜய் அண்ணா சொன்னது தம்பியே வா அப்படின்னு சொன்னாரு தொள்ளாயிரத்தி அறுபத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் செஞ்சதையும் நான் செய்வேன் அப்படின்னு அந்த இடத்துலதான் நீங்க ஒரு நடிகைங்கிறத கரெக்டா காமிச்சீங்க அடுத்த வசன எழுதி குடுக்கிறத அப்படியே பேசுற ஆளு அப்படின்னு அதாவது விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வெற்றி பெற்றப்ப பேரறிஞர் அண்ணாட்ட பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க அதாவது தேர்தல் அரசியலில் ஈடுபட்ட பத்தே ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க அண்ணாட்ட அதுக்கு அண்ணா சொன்னாரு இது பத்தாண்டு கால வெற்றி கிடையாது எங்க பாட்ட நீதி கட்சி தலைவர்கள்லாம் போட்ட அஸ்திவாரத்தில் உருவாக்கின வெற்றி அப்படின்னு சொன்னாரு சரிதா அதாவது நீதி கட்சி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் இந்தி எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தேர்தல் அரசியல் அப்படின்னு அவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகுதான் அண்ணா வந்து அவ்வளவு பெரிய வெற்றி பெற்றாரு சரிங்களா அதே மாதிரி எம்ஜிஆரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் அறுபத்தி ரெண்டு தேர்தல் அறுபத்தி ஏழு தேர்தல் எழுபத்தொன்னு தேர்தல்னு எல்லா தேர்தல் வந்து திமுக தொண்டனா ஒரு திமுக நிர்வாகியா திமுக போராளியா களத்துல பணி செஞ்சு தான் அந்த வெற்றி அவருக்கு சாத்தியமாச்சு அதனால யாருமே இங்க வந்து சும்மாலாம் இருக்க கிடையாது அப்புறம் நீங்க சொல்றீங்களே விஜயகாந்த் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இருக்காருல்ல அவருமே அவருடைய நடிக்கிற காலகட்டத்தில் திமுக தான் இருந்தாரு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துல கொடி வெளியிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அவரால் எதிர்கட்சி தலைவராகவே ஆக முடிஞ்சு இதுதான் வந்து அரசியல் சினிமா மாதிரி நினைச்சோம்னா வேஷம் கட்ட முடியாது விஜய் இங்க வந்து யாரோ வந்து எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா எதையாவது பேசிட்டு இருக்கக்கூடாது அப்புறம் பேசும்போது சொல்றீங்களே நான் வந்து வேட்டையாட வர்ற சிங்கம் வேடிக்கை வர வரமாட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே அதாவது பஞ்சுக்கு வேணா நல்லா இருக்கலாம் என்ன தெரியுமா நீங்க சொல்றீங்களே சிங்கம் வந்து பலமான மிருகங்களெல்லாம் வேட்டையாடும் அப்படின்னு சொல்லி சிங்கம் எதை வேட்டையாடும் பலமான மிருகத்தை வேட்டையாடும் மான் ஜீப்ரா அப்புறம் சமயத்துல முயலு இன்னும் பார்த்தேன்னா இன்னொரு மிருகம் வேட்டையாடின செத்த இதெல்லாம் வந்து சாப்பிட்ற இடம்தான் சிங்கம் அந்த மாதிரி தான் இருக்கும் சரியா அதே மாதிரி தமிழரோட பழந்தமிழர் வீர மரபுல எல்லாம் இடமே கிடையாது தமிழனோட மரபுல வந்து புலி யானை ஜல்லிக்கட்டு கால அப்படிதான் வந்து தமிழர் மரபுல வரும் சிங்கம் மாதிரியான சோம்பேறிகளுக்கு தமிழக மரபுல இடமே கிடையாது அதே மாதிரிதான் விஜய்ங்கிற சோம்பேறிக்கு தமிழ்நாட்டு அரசியல் இடம் கிடையாது பனையூர் பண்ணையார் அவர்களே நீங்க ஒரு பெரிய சோம்பேறி ஏன் அத முதல் அப்புறம் சொல்றீங்க முப்பது வருஷத்துக்கு மேல நான் நடிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறீங்க விஜய் அதாவது நடிச்ச உங்களுக்கே இங்க வர்றப்ப இவ்வளவு பேச்சு இருக்கு ஐம்பது வருஷமா போராடி இந்திரா காந்தி மாதிரி வலுவான லீடர் எல்லாம் எதிர்த்து இன்னைக்கு நரேந்திர மோடி கண்ணில் விரல விட்டு ஆட்டி ஒவ்வொரு தேர்தலையும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஓட விட்டு இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குது பாருங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐம்பது வருஷம் போராடின தலைவன் எங்களுக்கு எப்படி இருக்கும் அதாவது விஜய் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி அந்த முன்னூறு ஓட்டு கவுன்சிலர் புசிட்டையோ அல்ல அந்த லாட்ரி பையன் மார்டின் அந்த ஐஆர்எஸ் வாங்கிட்டு விட்டுட்டு வந்திருக்காப்ல ஒரு பையன் அருண் பிரசாத் அருண் குமாரா அந்த பையன்ட்ட கேளுங்க நீ எப்படி தம்பி ஐஆர்எஸ் ஆன அப்படின்னு சொல்லி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் போராடி வாங்கி கொடுத்த அந்த ஓபிசி தான் நான் ஐஆர்எஸ் ஆனேன்னு அவர் சொல்லுவாப்ல ஆஹ் அதான் அந்த வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்கங்க இல்லைன்னா உங்க அப்பாட்ட கேளுங்க கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு உங்க அப்பாவுக்கு தெரியும் அந்த காலகட்டத்தில் உங்க அப்பாவே வந்து கலைஞர்கிட்ட அண்டிதான் பொழைச்சாப்ல அப்புறம் உங்களை மாதிரி ஜெயலலிதாட்ட போய் ஒரு படத்துக்காக கெஞ்சனவிங்க திமுக கார எவனுமே இருக்க மாட்டான் அப்படி ஒரு படம் முக்கியமா போய் கெஞ்சனுமானா திமுக காரன் தான் முக்கியம் நிற்பான் விஜய் மாதிரி வந்து சப்ப பையன் தான் போய் வந்து அங்க போய் கெஞ்சனுக்கு நின்றுட்டு இருப்பாங்க தெரியுதா விஜய் அதனால அந்த வர வரலாறு எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து நீங்க பேசுங்க

நீங்க சொல்றீங்களே எங்களுக்கு பலம் யார் அப்படின்னா தாய்மார்கள்னு அந்த தாய்மார்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி சொத்துல சம உரிமை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவங்களுக்கு பொருளாதார ரீதியா வந்து ஒரு முன்னேற்றம் கொடுத்தது அவர் கொண்டு வந்த சுய உதவி அந்த தாய்மார்களுக்கு தான் எங்க தலைவர் உரிமை தொகை கொடுக்கிறாரு விடியல் பயணம் கொடுக்கிறார் நீங்க ரெண்டாவது யார் சொன்னீங்க உங்களோட பலம்னு குழந்தைகள் அந்த குழந்தை பசியோட வந்து போய் பள்ளிக்கூடத்துக்கு போக கூடாதுன்றக்கா காலை சிற்றுண்டி கொடுத்த தலைவன் எங்க தலைவன் சரியா இளைஞர்கள் சொல்றீங்களே நான் முதல்வன் புதுமை பெண்ணு நண்பா நண்பீஸ் அப்படி எல்லாத்துக்கும் வாயளவுல வந்து இப்படி பேசிட்டு பிளாக்ல டிக்கெட் கொடுத்து ரசிகரை ஏமாத்துற மாதிரியான சில்ரத்தனம் பண்றவங்க நாங்க கிடையாது சரியா விஜய் அதே மாதிரி மதுரையில பத்து தொகுதி பேர் சொன்னீங்கல்ல உங்கள்ட சவாலாவே விடுறேன் அதாவது நீங்க உங்க கட்சிக்காரனை நிறுத்துறதை விடுங்க உங்களுக்கு தைரியம் துணிச்சல் இருந்துச்சுன்னா மதுரையில போட்டிடுங்க மதுரை மக்கள் உங்களை எப்படி மண்ணக்கவ வைக்கிறாங்கன்றதை மட்டும் பாருங்க நன்றி